வணக்கம் தோழர்களே. thiruparankundramத்துல மீண்டும் சங்கிகள் பிரச்சனைய ஆரம்பிச்சுட்டாங்க. உண்ணாவிரத போராட்டத்தை இன்றைக்கு தொடங்கி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அமித்ஷா கடுமையாக GR சுவாமிநாதனுக்காக சொம்படிச்ச அமித்ஷாவை பொட்லே போட்டிருக்காரு. யாரு? சிவசேனாவினுடைய தலைவரா இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே. இன்னொரு பக்கம் RSS யாரு? இந்துக்களை காப்பாத்துற அமைப்பா? அவன் எப்படி சாதி இழிவோடு கோயிலுக்குள்ள இந்துக்களை நுழைய விடலன்னு மதுரை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு RSS தொண்டை ஊழியர் வெளியே வந்து உண்மையை போட்டு உடைச்சிருக்கிறாரு. என்ன நடந்துட்டு இருக்கு மதுரையில நமக்கு தெரியுங்க. பாஜக 2026 தேர்தலில் ஆட்சியை பிடிக்கலாம் வேலை பார்க்கல. இன்னும் ஒரு 15-20 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டு ஆட்சியை பிடிக்கிறதா அவங்க இலக்கு. அதுக்கு இப்ப இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மிரட்டி பணிய வச்சு பொய்களை பரப்பி நம்ப வச்சு வேலைய ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் thiruparankundramத்துல செய்யறாங்க. 2026 ஆட்சி வர போறது கிடையாது, அது எல்லாருக்கும் தெரியும். அவங்களுடைய நோக்கம் இலக்கு 50களில் 60களில் ஆட்சியை பிடிப்பது. தமிழ்நாட்டுல நம்ம பேரம்பேத்தி பூரா நாசமா போகணும்னு தான் அவனுடைய திட்டமே. இதை நீங்க இப்படியே இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டத்தை இந்த அமைப்புகள் சேர்ந்து நடத்துறாங்க. குறிப்பா கட்சிகள்லாம் அதுல கலந்துக்க கூடாதான். எவ்வளவு பிரமாதமா பிளான் பண்றான்னு பாருங்க. அரசியல் கட்சிகள் பங்கெடுக்கல அப்படின்னா மக்கள் கொஞ்சம் சுதந்திரமா வந்து சேருவாங்க, மக்கள் சுதந்திரமா வந்து நிப்பாங்க அப்படின்றதுக்காக இது அரசியல் கட்சிகள் பங்கெடுக்கிறது இல்ல, ஆன்மீகவாதிகளா இருப்பவர்கள் பங்கெடுப்பார்கள் சொல்லி போய் பர்மிஷன் கேட்க காவல்துறை பர்மிஷன் கொடுக்கல. ஏற்கனவே இளவு விழுந்து போய் கிடக்கு, இங்க உங்களை வேற விட்டு சும்மா தாலியா இருக்க முடியாதுடா, ஆளை விடுங்கடா அப்படின்னு கடுமையா எச்சரிச்சு அனுப்பிடுச்சு. உடனே தான் சங்கிகள் தான் உள்ள உட்காந்து ஜம்முன்னு தீர்ப்பு தருவாங்களே, உடனே அங்க போயிட்டாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளைக்கு போயிட்டாங்க. போய் ஒரு மனுவை போடுறாங்க. ஐயா, ஒரு வழக்கை தொடுத்து, ஐயா எங்களுக்கு உண்ணாவிரதம் இருக்க போறோங்கய்யா, நாங்க ரொம்ப கஷ்டம்லாம் படுத்த மாட்டோங்கய்யா, எந்த சேதாரத்தையும் எதையுமே விளைவிக்க மாட்டோம் ஐயா, இப்படிதான் சொல்லிட்டு போனானுங்க. பாபர் மசூதி பக்கத்துல நின்று நாங்க சாமி கும்பிட போறோம், நாங்க எந்த சேதாரத்தையும் விளைவிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தான் அங்க தகர்த்தாங்க பாபர் மசூதியை. குண்டு வச்சாங்க பாபர் மசூதிக்கு. சின்ன சின்ன டெட்டனேட்டர்களை ரிட்டையர்ட் ஆகி போன ஆர்மியில இருந்த பார்ப்பனர்கள் செஞ்சு கொடுத்தாங்க. இத புத்தகமாகவே எழுதி இருக்கிறார். யாருன்னு கேக்குறீங்களா? தெகல்காம்னு ஒரு பத்திரிகை இருந்துச்சு தெரியுங்களா? புலனாய்வு பத்திரிகை. அந்த தெகல்காம் பத்திரிகையினுடைய நிருபராய் இருந்த ஆசிஸ் தான் இவ்வளவு உண்மைகளையும் கண்டுபிடிச்சு புத்தகமாகவே எழுதிட்டாரு. அதுல இவங்க பண்ண வண்டவாளம் தண்டவாளத்துல ஏத்தி விட்டுருப்பாரு. இந்த சூழ்நிலையை மனசுல வச்சுக்கிட்டு தான் இதை பார்க்கணும். இங்கேயும் இந்த கும்பல் அப்படிதான் போய் நீதிமன்றத்துல கேக்குது, நாங்க எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் உருவாக்க மாட்டோம், நாங்க அமைதியா போய் உண்ணாவிரதம் இருக்கிறோம், எங்களுக்கும் கோயிலுக்கும் நாங்க உண்ணாவிரதம் இருக்க கேட்கிற இடத்திற்கும் கோயிலுக்கும் 1.5 கிலோமீட்டர் தூரம் இருக்கு, அதனால எந்த பாதிப்பும் பக்தர்களுக்கு வராது அப்படின்னு சொல்லி பல பல முறையீடுகளை வச்சு கடைசியில பர்மிஷன் வாங்கியாச்சு. 50 பேர் தான் அங்க பங்கெடுக்கணும், ஒரே ஒரு மைக்கு தான் வைக்கணும், அரசியல் கட்சிக்காரர்களையோ அல்லது ஒரு தனிநபரையோ தாக்கி பேசக்கூடாது போன்ற பல கட்டுப்பாடுகளோடு உண்ணாவிரதம் இருக்க அனுமதிச்சிட்டாங்க. இந்த கும்பல் என்ன பண்ணிருக்குன்றதா கூடுதல் தகவல். பரப்புரை பிரச்சாரத்தை கடந்த 15 நாட்களாக பொய் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த ஊருக்குள்ள இறங்கி நாம உட்காந்துட்டு பெரியார் மண்ணு, அம்பேத்கர் மண்ணு, அண்ணா மண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவன் எல்லாத்துலயும் மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்கான். அவன் வீடு வீடா போய் பிரச்சாரத்தை எப்படி பண்றான்? என்னைக்கோ காலங்காலமா விளக்கு ஏத்துன இடம் மேல இருக்கிறதா, சிக்கந்தர் தர்கா கிட்ட இருக்கிறதா, சிக்கந்தர் தர்கா பின்னாடி வந்தது. அவன் வந்த பிறகு இங்க ஏத்த விட மாட்டேன்ட்டானுங்க, அதனால ஏத்த முடியல. இப்பதான் நாங்க அதெல்லாம் கண்டுபிடிச்சு சரி பண்ண நினைக்கிறோம், எங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க அப்படின்னு மக்கள் கிட்ட பொய்ய பரப்பிக்கிட்டு இருக்கான். நீதிபதியே உண்மையா இருந்ததுனால தானே நீதிபதி நமக்கு உத்தரவு கொடுத்தாரு. அதை வேணான்றாங்கன்னா என்ன அர்த்தம் திமுக அரசு அப்படின்னு பரப்புறான். நீதிபதி உத்தம புத்திரன் இல்லைன்றது ஊருக்கே தெரியும், அவர் கொடுத்த வழக்குகள்ல தெரியும். எச்சி இலையில பிற்படுத்தப்பட்ட மக்கள் உருள்றான், பாப்பா சாப்பிட்ட எச்சி இலையில உருளாதடா, அது சமூக நீதி இல்லடா அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அது எங்கள் மரபு அப்படின்னு சொன்னவர் தான் இந்த gr swaminathan. இவர் போய் உருளுவாரா நாங்க சாப்பிட்ட எச்சி இலையில? மரபு தானே, நீ கும்பிட்டாலும் சாமி தான், நான் கும்பிட்டாலும் சாமி தானே, போய் உருளுவீங்களா? உருள மாட்டாரு. அப்ப இந்த சாமிநாதன் ஐயா கொடுத்த தீர்ப்பு பயங்கரமான உண்மைகளை அடிப்படையாக கொண்ட தீர்ப்பு மாதிரியும், திமுக அரசு வேணும்னே இதை கெடுக்குதுன்ற மாதிரியும் பரப்புரை பிரச்சாரத்தை தொடர்ந்து வீட்டு வீட்டுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாம ரொம்ப யோக்கியமா வெளியே நின்னு அப்படியே கதறிக்கிட்டு நம்ம உட்கார்ந்துருக்கோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது நாள் கடையடைப்பு அறிவிச்சாங்க, ஞாபகம் இருக்குங்களா? கடையை எந்த வியாபாரியும் அடைக்கல, அடைக்க மாட்டோன்ட்டாங்க. இதுக்கு இடையில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வியாபார சங்க தலைவர்களை போய் பார்த்திருக்கிறாங்க. வியாபாரிகள் சங்க தலைவர்களை பார்த்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணி 15 நாளா உங்களுக்கு இங்க வியாபாரம் போகல, 15 நாளா உங்க பொழப்பு கெட்டு போச்சு, இப்ப நாங்களும் அவங்களும் மாத்தி மாத்தி இது செஞ்சோம்னா உங்க பொழப்பு போயிரும், இப்ப நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணா உங்க பொழப்ப காப்பாத்துவோம். கிட்டத்தட்ட 125 கடைகள் அங்க சங்கத்துல இருக்கிற கடைகள். இந்த சங்கத்துல ஒரு தீர்மானத்தை போட்டு 125 கடைகளும் இந்த உண்ணாவிரதுக்கு ஆதரவா நீங்க போய் கலந்துக்கலாம் வேணாம், ஒரு விளக்க மட்டும் உங்க கடைக்கு முன்னாடி ஏத்தி வைங்க. வந்துட்டானுங்களா? அசால்ட்டா நம்ம இருக்கோம். இப்ப இன்னைக்கு 125 கடையும் விளக்கேத்தி வச்சிருக்கு. அவர் என்ன சொல்றாரு, நாங்களும் இஸ்லாமியர்களும் தாயா பிள்ளை பழகுறவங்க, 15 நாளா பொழப்பு போச்சு, வேற நாங்க என்னதான் பண்றது அப்படின்ற மாதிரி பேட்டி கொடுத்துருக்கு பாருங்களேன்.
இதனால வந்து ஒரு 15 நாளாக வந்து வியாபாரம் எங்களுக்கு வந்து ரொம்ப மந்தமாயிருச்சு. பொதுமக்கள் யாரும் வரமாட்டாங்க, என்ன நடக்கும் எது நடக்குன்னு வரமாட்டாங்க.
ரொம்ப கவனமா இந்த வழக்கை நாம கையாள வேண்டும். கவனமா மக்கள் மன்றத்துல பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும். உண்மைகளை மக்கள் மன்றத்துல உடைக்கணும். இவங்க யாரு எப்படி நம்ப வச்சு கழுத்தறுப்பானுங்க ஈர துணி போட்டுன்னு மக்களுக்கு சொல்லணும். திரும்ப திரும்ப உண்மைகளை பேசணும். பொய் ஈஸியா பரவும், ஆனா உண்மை நின்னு மக்களை நம்ப வைக்கிற வேலையை நம்ம செய்யணும். இப்படிதான் ஆரம்பிச்சானுங்க குஜராத்ல, நம்ப வச்சு கழுத்தறுத்தானுங்க அங்க இருக்கிற மக்களை.
இந்துக்களையும் சேர்த்து கொன்னது பாஜக தானே. நம்பி கூட இருந்த இந்துக்களையும் கொன்னா, இஸ்லாமியர்களையும் கொன்னா, 4000க்கு மேற்பட்ட மக்கள் அங்க செத்து போனது காரணம் யாரு? RSS BJP சங்க பரிவார் கும்பல் தானே. இந்த உண்மை மக்களுக்கு தெரியணும். இங்க ஒரு பலிகடாவை நம்மள மாத்தி நம்ம பெயரை வச்சுதான் இங்க அவன் கலவரத்தை செய்ய போறான்ற உண்மையை மக்கள் மன்றத்துல உரக்க சொல்லணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இந்த gr swaminathan என்கிற சனாதனத்தை காப்பாற்ற பிறந்த ஒரு தர்மராக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் இந்த நீதிபதி. இவரை பாதுகாக்க சங்கிகள் படாத பாடுபடுறான். ஏன் படாத பாடுபடுறான்? எந்த சட்டத்தையும் பின்பற்ற வேண்டிய அவசியமே இல்லை. தனக்கு தோணுனதையெல்லாம் நான் தீர்ப்பா சொல்லுவேன். உச்ச நீதிமன்றம் எச்சி இலையில உருள்றது சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னு தீர்ப்பு கொடுத்த பிறகு நான் அப்படிதான் தீர்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு சனாதன திமிரு வேணும். அந்த திமிரு நிறைய கொழுப்பு எல்லாமே இருக்கிறனால ஐயாவை பாதுகாத்து தமிழ்நாட்டுக்குள்ள ஏழரை இழுக்கணும் உரண்டை இழுக்கணும்ன்றதுல தெளிவா இருக்கு இந்த சங்கி கும்பல். அதனாலதான் அங்க உட்கார்ந்து பார்லிமெண்ட்ல பேசும்போது கதறி கதறி பேசுறாரு அமித்ஷா. அவர் பேசுனதுல ஒண்ணு என்னன்னா, நாங்கள் இந்துத்துவவாதிகள் என்று சொல்ற சிவசேனா கட்சி பால் தாக்கரே ஆரம்பிச்சு உத்தவ் தாக்கரே முதலமைச்சராக இருந்து சிவசேனா கட்சியினுடைய எம்பிக்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க தமிழ்நாட்டுக்கு ஆதரவா. GR சாமிநாதனை காலி பண்ணணும்னு உத்தவ் தாக்கரேயுடைய சிவசேனா கட்சியினுடைய எம்பிக்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்ப அதை எடுத்து காட்டுறாரு. நீங்க இந்துத்துவாவை வளர்க்கிறோம் பாதுகாக்கிறோம்னு சொல்றீங்க, உங்க கட்சிக்காரங்க தான் கையெழுத்து போட்டிருக்கானே அப்படின்னு இவர் வந்து வேகமா பேச உத்தவ் தாக்கரே காண்டாயிட்டாரு. ஏய், இதெல்லாம் நீ எனக்கு பாடம் நடத்தாத. யாரு? அமித்ஷா, மிஸ்ரா மிஸ்ஸா, உனக்கெல்லாம் சிவசேனாவுக்கு பாடம் நடத்துறதுக்கு தகுதி கிடையாது, நீ எனக்கு இந்துத்துவ பாடத்தை நடத்தாத. உன் கட்சியில இருக்கிற கிரண் ரிசிஜு அமைச்சர் கிரண் ரிசிஜு என்ன பண்ணாரு? நான் மாட்டுக்கறி திம்பேன்னு வீடியோ போட்டிருக்காரு. நீ தடுக்க முடியுமா? மாடு புனிதம்ன்ற, மாடு எங்களுடைய அடையாளம்ன்ற, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்ற, இந்துத்துவாவை வளர்க்கணுன்ற. ஆனா உன் கட்சியில இருக்கிற மந்திரி ஒரு ஆளு உட்காந்து மாட்டுக்கறி தின்னு வீடியோ போறான். முத அதை தடுத்து நிறுத்தியா? எனக்கு பாடம் நடத்துறது அப்புறம் பார்ப்போம். எங்களுக்கு இந்துத்துவ பாடத்தை நடத்துறதுக்கு முன்னாடி உங்க கட்சியில இந்துத்துவ கொள்கையை எவ்வளவு தூரம் கீப் அப் பண்றீங்கன்னு முதல்ல போய் பாருங்க, அப்புறம் எங்களுக்கு நடத்தலாம் அப்படின்னு பொலேர் பொடேர்னு பொட்டில் அடிச்சு அனுப்பி விட்டுருக்காரு. இன்னொரு அதிர்ச்சிகரமான ஒரு வீடியோவை 2-3 நாளைக்கு முன்னாடி போட்டிருக்காரு கரிகாலன். ஒரு பெரிய வீடியோ. அதுல பேசுற ஒரு அண்ணன் வந்து உத்தப்புறத்தை சேர்ந்த ஒருத்தர். அவர் பேரு செல்வராஜன். அந்த உத்தப்புறத்தை சேர்ந்த அவர் பேரு செல்வராஜன். அவர் RSS Madurai புறநகர் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளரா இருக்காரு, தலைவரா பொறுப்பாளரா இருக்காரு. ஒட்டுமொத்த மதுரை புறநகர் மாவட்டம்னா பெரிய உசிலம்பட்டி வரைக்கும், மேலூர்ல இருந்து உசிலம்பட்டி வரைக்கும் இருக்கிற அந்த பகுதியில RSS பொறுப்பாளர் அவர் தான். உத்தப்புறத்துல இருக்காரு. அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர். அதுலயே நம்ம சொல்ற முன்னாடி பள்ளர்னு சொல்லுவோம், இப்ப தேவேந்திர குல வேளாளர்னு திருத்தி இருக்கானுங்க.
முதல்ல கல்வி கொடுக்க மாட்டான், வேலை வாய்ப்பு கொடுக்க மாட்டான், மேல கொண்டு வந்து அதிகாரத்துல உட்கார வைக்க மாட்டான், நமக்கு பேரை மாத்தி விட்டு உட்கார்ந்துருப்பான். அதுலதான் தேவேந்திர குல வேளாளரும் பேரை மாத்தி விட்டு அந்த மக்களை எல்லாம் ஏமாத்தி கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட்டு RSSல சேர்த்துக்கிட்டு அடியாட்களா பயன்படுத்திக்கிட்டு இருக்கு இந்த கும்பல். இந்த அண்ணா செல்வராஜ் அண்ணா வந்து என்ன பண்றாருன்னா RSS பொறுப்பாளரா இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய முத்தாலம்மன் கோயில்ல கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேல பிரச்சனை இருக்கு. பல முறை கலவரம் நடந்திருக்கு, பல முறை வழிபாட்டு உரிமைக்கான போராட்டம் நடந்திருக்கு, துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. அங்கதான் 2011ல ஒரு தீர்ப்பு கொடுக்கறாங்க. இந்த கோயில்ல வழி நடத்துறது அங்க இருக்கிற பிள்ளைமார் சங்கம். அவங்க தான் வழி நடத்துவாங்க, அவங்க தான் பொறுப்பை பார்த்துக்கணும், அவங்க தான் வருமானத்தை பார்த்துக்கணும், அவங்க தான் வந்து யாருக்கிட்ட எவ்வளவு வரி வாங்குறதுன்னு எல்லா மொத்த வேலையும் அவங்க பார்த்துப்பாங்க. தலித்துகள் வந்து சாமி கும்பிட்டு போங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பு 2011ல கொடுக்கப்பட்டிருக்கு. அதே தீர்ப்பை கையில வச்சுக்கிட்டு gr swaminathan 2023ல ஒரு உள்ளடி வேலையை பாக்குறாரு. gr சுவாமிநாதனுக்கு எதிராக தான் நம்ம இவ்வளவு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதே gr swaminathan 2011 தீர்ப்பு எடுக்கிறாரு. ஏன் thiruparankundramத்துக்கு மட்டும் இதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட 2014 தீர்ப்பு எடுக்க மாட்டாரு, 2023 தீர்ப்பு எடுக்க மாட்டாரு. அதுக்கு மட்டும் அவருக்கு பிடிச்ச தீர்ப்பை சொல்லிக்குவாரு. ஆனா இங்கே சாதியால ஒரு குழுவை ஒடுக்கி வைக்கணும்ன்றதுல தெளிவா இருக்க ஆரிய பார்ப்பனையும். நாம தான் இவங்க எல்லாம் நம்மாலும் நம்பிக்கிட்டு இருக்கோம். இங்க இந்துன்னு நம்புற ஒரு ஒருத்தருக்கும் நான் சொல்றேன், இவங்க உங்க ஆளுங்க கிடையாது. உங்களை நம்ப வச்சு ஈர துணி போட்டு கழுத்த இருக்கிற ஒரு பார்ப்பன கும்பல்ன்றத மனசுல வச்சுக்கோங்க. இதுதான் இந்த சான்று தான் உதாரணமே. ஒரு RSS காரரு RSSக்காக ஒட்டுமொத்த மாவட்டத்தை சுத்தி வந்து வேலை பார்க்கிறவரு, அவருடைய சொந்த ஊர்ல அவர் சாமி கும்பிட்டு இருந்த உரிமையை பறிக்குது இந்த gr swaminathan கும்பல். அந்த ஊருக்கார யாருடான்னு பார்த்தா தொலைக்காட்சி விவாதத்துல என்கிட்ட அடி வாங்கிட்டு போனா அதே பீஸ் தான் ராம ரவிக்குமார். அந்த பீஸ் தான் அங்க போய் நின்னுக்கிட்டு இவங்களெல்லாம் திரட்டி வச்சுட்டு தேவேந்திர குல வேளாளர் மக்களை எல்லாம் திரட்டி கோயிலுக்கு முன்னாடி நிக்க வச்சுட்டு, நீங்க வெளியவே நில்லுங்க, உள்ள வந்து சாமி கும்பிடக்கூடாது, உள்ள நாங்க பூஜை பண்ணி உங்ககிட்ட தட்டை கொடுப்போம்னு வச்சு நிக்கிறான். போட்டோ பாருங்களேன். பின்னாடி நிக்கிறவன் தான் இந்த தாடியை வச்சுக்கிட்டு நான் ஜாமியார்னு அலைஞ்சிட்டு இருக்கிற ஃப்ராடு பையன், கார் திருடன், ஃப்ராடு பையன், கார் திருட ராம ரவிக்குமார். அவன் தான் உள்ளேயே நுழைய விடல. ஆனா இங்க வந்து வழிபாட்டு உரிமைக்காக நான் கேஸ் கொடுப்பேன்னு கேஸ் கொடுக்குறான். யாரை ஏமாத்த? நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்கா, யாரை ஏமாத்துது இந்த RSS? இந்துத்துவான்ற பேர்ல நம்மளை எல்லாம் மட்டையங்களாக்கி மடையர்களாக்கி நம்மளெல்லாம் கோயிலுக்குள்ள போக விடாமாக்கி தெருவுல நிக்க வச்சுப்புட்டு நம்மள வேலைக்காரனா வேலை வாங்கிட்டு அடியால வேலை வாங்கிட்டு, ஆனா பார்ப்பன ஆதிக்கமும் உயர்த்தப்பட்ட சாதியை நம்பப்படுறவனும் கோயிலுக்குள்ள உட்காரணும், இடைச்சாதிக்காரன் கோயிலுக்குள்ள உட்காரணும் திரும்ப திரும்ப பேசி சாதியை ஆழப்படுத்துறானா இவன் எப்படி இந்துவா இருப்பான்? இவன் எப்படி இந்துக்களை காப்பாத்துறவனா இருப்பான்? அப்ப தலித் இந்துக்களை எல்லாம் நீங்க எதனாலும் தெருவுல வீசி எரிஞ்சிருவீங்க.
உங்களுக்கு இடைச்சாதி இந்துக்கள் அடியாளா தேவை, பார்ப்பன இந்துக்கள் ஆதிக்கத்துக்கு தேவை. இதான அரசியல். இந்த அரசியலை போட்டு உடைச்சிருக்காங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பாருங்க. கடைசி வரைக்கும் தலித்துகளை ஒரு மனுஷனாவே மதிக்காத இந்த கும்பல் தான் இங்க thiruparankundramத்துல நாங்க கோயில்ல தீபம் ஏத்தோம்னு நினைக்கிறாங்க. மக்கா தெரிஞ்சுக்கோங்க, ஆரிய பார்ப்பனியம் ஒருபோதும் நெத்திக்கு நேரா நின்னு சண்டை போடாது. உங்க முதுகுல குத்தும், உங்க வளர்ச்சியை தடுக்கும், உங்க பொருளாதாரத்தை தடுக்கும், உங்கள் சுயமரியாதை தடுக்கும், உங்கள் சுயமரியாதை வாழ்க்கையை கெடுக்கும். இங்க பிரச்சனையை உண்டு பண்ணி அவன் சேஃபா இருந்துக்குவான், நீயும் நானும் அடிச்சுக்கிட்டு செத்து போவோம். பாத்துக்கு இருந்துக்குங்க மக்கா.